வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? இன்னைக்கு பாராளுமன்றத்துல மக்களவையில திமுகவுடைய எம்பிக்கள் பாஜகவுடைய எம்பிக்கள் இடையே உச்சகட்ட டிபேட் வந்து நடந்திருக்கு. சமூக வலைதளத்துல ஆன்டி தலித் டிஎம்கே அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை இந்திய அளவுல பாஜகவினர் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன, பாராளுமன்றத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஷார்ட்டா வந்து பார்க்க போறோம். தமிழகத்துல மழை பெஞ்சிச்சு பாத்தீங்களா, மழை வெள்ள நிவாரண உதவிகளுக்கான அந்த நிவாரண தொகை இருக்குல்ல, அதை இன்னும் மத்திய அரசாங்கம் வழங்கல அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய எம்பி tr balu அவர்கள் மக்களவையில பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்ப திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா மத்திய இணையமைச்சர் l murugan அவர்கள் குறுக்கிட்டு அவர் தரப்பு மத்திய அரசாங்கம் தரப்புல சில பாயிண்ட்ஸை வந்து சொல்றதுக்காக எழுந்திருக்காரு. உடனே tr balu அவர்கள் சில விஷயங்களை வந்து குறிப்பிட்டு பேசியிருக்காரு. மத்திய இணையமைச்சர் l murugan அவர்களை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இதுதான் ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் தமிழகத்துல இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் மத்திய இணையமைச்சர் l murugan அவர்களை தான் tr balu அவர்கள் பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்தியே போடல. என்ன போட்டாங்க அப்படின்னா, மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய நித்யானந்த ராய் அப்படிங்கிற நபரை பார்த்து தான் tr balu அவர்கள் பேசினாரு அப்படின்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அது ஆக்சுவலா தவறு. ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் கிளியரா வந்து சொல்லியிருக்காங்க, மத்திய இணையமைச்சர் l murugan அவர்களை குறிப்பிட்டு tr balu அவர்கள் பேசியிருக்காரு. அன்பிட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து tr balu அவர்கள் பயன்படுத்தியிருக்காரு. இதுதான் ஒரு பெரிய விவாத பொருளா மாறி இருக்கு. tr balu அவர்கள் பேசும்போது l murugan அவர்கள் குறுக்கிட்டு சில பாயிண்ட்ஸை வந்து சொல்ல வரும்போது உட்காருங்க, டிசிப்ளினை வந்து கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமாக tr balu அவர்கள் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, you are unfit to the member of parliament, unfit to the minister. அதாவது நீங்க வந்து எம்பியாக இருக்கிறதுக்கும் மினிஸ்டரா இருக்கிறதுக்கும் தகுதி இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அன்பிட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இதுதான் ஒரு பெரிய ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. உடனே பாஜகவுடைய எம்பிக்கள், பாஜகவுடைய அமைச்சர்கள்லாம் எழுந்து எப்படி ஒரு மத்திய அமைச்சரை அன்பிட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தி tr balu அவர்கள் குறிப்பிடலாம், அவர் ஒரு சீனியர் மெம்பர், அவரே இப்படி வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. மேலும் மிக முக்கியமா என்ன பாயிண்ட முன்வைக்கிறாங்க அப்படின்னா, மத்திய இணையமைச்சர் l murugan அவர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை அன்பிட் எம்பியாக இருக்கிறதுக்கும் மினிஸ்டரா இருக்கிறதுக்கும் அன்பிட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாருன்னா இது எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மினிஸ்டர்ஸ் கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. மத்திய இணையமைச்சர் l murugan அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எழுபத்தி ஐந்து வருட இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து வருடங்கள் வந்து ஆயிருச்சு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய கம்யூனிட்டியில இருந்து ஒருத்தரை மத்திய அமைச்சரா ஆக்கியிருக்காரு. அருந்ததியினர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்.
l Murugan அவர்கள், பட்டியல் சமூகமே மிகவும் பின்தங்கிய சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம். அந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் பட்டியல் சமூகத்துல நிறைய பிரிவுகள் இருக்கு. அதுல மிகவும் பின்தங்கிய சமூகம் வந்து அருந்ததியினர். அப்ப அருந்ததியினர் சமூகத்திலிருந்து ஒருத்தரை வந்து மத்திய இணையமைச்சராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆக்கியிருக்காரு. நார்மலா சமூக நீதி அப்படின்னா என்ன? ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருக்கக்கூடிய மக்கள் முன்னேறி வரணும், அவங்களுக்கு கல்வி உரிமை இதெல்லாம் மறுக்கப்படக்கூடாது, அரசியல் அதிகாரம் கிடைக்கணும், இதுதான் மிக முக்கியமான சமூக நீதி. அப்படிப்பட்ட சமூக நீதியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காப்பாத்திருக்காரு. நார்மலாவே தமிழக அரசியல்ல ஒரு டிபேட் நடக்கும். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நேத்து நடந்த பாத யாத்திரையில என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, திமுகவுடைய கேபினெட்ல முப்பத்தி ஐந்து மினிஸ்டர்ஸ் வந்து இருக்காங்க. முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள்ல வெறும் மூன்று அமைச்சர்கள் மட்டும்தான் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க. ஆனா modi அவர்களுடைய கேபினெட்ல modi அவர்களை சேர்த்து எழுபத்தி ஆறு மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. அதுல பட்டியல் மற்றும் பழங்குடியின வகுப்பை சேர்ந்தவர்கள் பதினாறு பேர் வந்து மினிஸ்டராக வந்து இருக்காங்க. இதுதான் சமூக நீதி. அங்க சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய கட்சி அப்படின்னு திமுக சும்மா ஒரு பிம்பத்தை தான் கட்டமைக்கிறாங்க. ஆனா உண்மையிலே சமூக நீதி கட்சி பாஜக தான் அப்படிங்கிற விவாதங்கள் அடிக்கடி பிஜேபிக்கும் திமுகக்கும் இடையே நடக்கும். சோ இப்ப பாத்தீங்கன்னா l Murugan அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னைய UNFIT அப்படின்னு டிஆர் பாலு அவர்கள் சொல்லியிருக்காருல, அது என்னுடைய கம்யூனிட்டியே அவமரியாதை பண்ண மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு l Murugan அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும் tr balu அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. சோசியல் மீடியாலையும் பாஜகவினர் ஆன்டி தலித் டிஎம்கே அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை இந்திய அளவுல ட்ரெண்ட் பண்ண வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ இப்ப திமுகவினர் வந்து ஜாதிய கண்ணோட்டத்துல UNFIT அப்படின்னு சொல்லிட்டு tr balu அவர்கள் குறிப்பிடல, பேசும்போது திடீர்னு குறுக்கிட்டதுனால டிசிப்ளின் இல்லையா அப்படின்னு கேட்டுதான் UNFIT அப்படின்னு வந்து சொன்னாரு. ஸோ இந்த ஜாதிய கண்ணோட்டத்துல பாஜக வந்து மாத்துது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் சில விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இந்த டாபிக் இந்திய அரசியல்ல இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகளாக போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.